கடகம், கடகராசிக்காரர்களுக்கு நல்ல வாரங்க. மனசு கொஞ்சம் நல்லா இருக்கும். டல் அடிச்சதெல்லாம் விலகும். என்ன, ராசிநாதன் வளர்பிறை சந்திரனாகி அப்படியே பௌர்ணமியை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். இந்த வாரத்தின் இறுதியில வந்து பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி என்கின்ற ஒரு உன்னதமான பௌர்ணமி அமைப்பு நடக்க இருக்குது. ராசிநாதனை பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருப்பார், மூணாம் இடத்துல, நாலாம் இடத்துல இருப்பார். நாலாம் இடத்துல வார கடைசியில சுக்கிரனோட வீட்டுல பௌர்ணமி அமைப்புல வந்துடுறார். கடகராசிக்காரங்க பட்ட கஷ்டமெல்லாம் அப்படியே விலக போதுங்க. இப்ப இல்ல, ஒரு ரெண்டு மூணு வாரமாகவா அல்லது ஜனவரி மாதம் மார்ச் மாதத்திற்கு பிறகு ரெண்டு மூணு வாரமாவே கொஞ்சம் லேசா ஒரு உற்சாகம் எட்டி பார்க்கறதும், ஒரு மனசு தைரியம் சந்தோஷம் வர்றதும், எதையும் சமாளிச்சுக்க முடியும், இனிமே நமக்கு கஷ்டம் இல்லை என்கின்ற அமைப்புகள் உருவாவதை மனதார இப்பொழுது கடகராசிக்காரர்கள் உணர ஆரம்பிக்கிறீர்கள் என்பதுதான் அர்த்தம். பெரிய அளவுல கஷ்டங்கள் இருக்காது. குரு பெயர்ச்சியில வந்து குரு பன்னெண்டுக்கு போறாரு, ராகு பயிற்சியில ராகு எட்டுக்கு வராரு அப்படின்றதெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அஷ்டம சனியை மாதிரி எதுவுமே தொல்லை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்காது. அதிலிருந்தே வெளியே வந்துட்டீங்க. இந்த வாரம் என்ன நடக்கும்? ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நல்ல பண வரவுகள் கண்டிப்பாக உண்டு. எந்த இடத்துல இருந்து பணத்தை எதிர்பார்க்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து பண வரவுகள் கண்டிப்பாக கிடைக்கும். புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் மனசு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். அதாவது எதையும் சாதிக்க முடியும், தைரியம், தன்னம்பிக்கை. மூணாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார் இல்லையா, குருவின் பார்வையில வேற இருக்கிறார் இல்லையா, எதையும் சந்திக்கலாம், இதா இருக்கலாம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். கட் இது வரைக்கும் நம்ம கையை மீறி நடந்துகிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் இனிமே கைக்குள் அடக்கமாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றன என்பதை மனம் உணரக்கூடிய அமைப்புகள் நன்றாக இருக்கின்றது. வாரத்தின் இறுதி நாட்கள் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு நிம்மதியான சூழல் கண்டிப்பாக இருக்கும். வார இறுதி நாட்கள்ல அசைப்போட முடியும், எந்தெந்த இடத்துல தப்பு பண்ணணும், எங்கெங்க இடத்துல சரி பண்ணிக்கணும் என்கின்ற மாதிரியாக அவரவருடைய வயதிற்கேற்றார் போல கடன் தீர, நோய் தீர, குடும்பத்தில் நல்லவைகள் நடக்க, வேலை தொழில் அமைப்புகள் நன்றாக இருக்கக்கூடிய, வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களிலிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய உறுதியான நல்ல வாரங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.